திருவண்ணாமலை மாவட்டம் தென்பள்ளிப்பட்டு பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் அரவிந்தர் வேளாண்மை தொழில்நுட்ப கல்லூரியில் இறுதியாண்டு பயிலும் மாணவ, மாணவிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளுக்கு சென்று விவசாயிகளுடன் இணைந்து விவசாயம் பற்றி ஆய்வு மேற்கொண்டனர். அதன்படி புதுப்பாளையம் ஒன்றியம் கே. கே. பாளையத்தில் தங்கி மாணவிகள் கிராம வேளாண் பணி அனுபவம் திட்டம் கீழ் கிராமப்புற விவரங்களை சேகரித்தனர். சேகரித்த விவரங்களை வைத்து நடத்திய கிராமப்புற பங்கேற்பு மதிப்பீடு என்னும் தலைப்பில் புதுப்பாளையம் கிராமத்தின் சமூக வரைபடம், கிராம இயக்க வரைபடம், பருவகாலநிலை அட்டவணை மற்றும் தினசரி அட்டவணைகளை ரமாதேவி, சங்கமித்ரா இத்திட்டத்தினை விவசாயிகளுக்கு, கிராமப்புற மக்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் வேளாண் துறை அலுவலர் ரவிச்சந்திரன் மற்றும் உடன் பணிபுரியும் வேளாண் துறை அதிகாரிகள், விவசாயிகள் பங்கேற்றனர்.
Good evening sir. First வந்து பார்த்தோம்னா வீட்டு வேலை வீட்டு வேலை செய்வாங்க. அதுக்கப்புறமா சமையல், சமையலுக்கு அப்புறம் கால்நடை ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் பார்ப்பாங்க. கால்நடைக்கு அப்புறமா வந்து காலை உணவு சாப்பிடுவாங்க. கால் காலை உணவுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா தோட்டத்தில் ஏதாவது செடிலாம் வச்சுருந்தாங்கன்னா அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து மதியம்.